இரண்டாம் வகுப்பு மாணவர்களில்
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ். அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களில் ஆரம்பமாக இருபத்தி ஐந்து திருநாமங்கள் இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடங்களில் நடத்தப்பட்டு மனனம் செய்யவும் வைக்கப்படுது. அந்த அடிப்படையில் அஸ்மாஉல் ஹஸ்னா வாசிப்பதற்கு Sameer son of Shahul Hameed, Mujahid son of Deen Muhammad, Taha son of Abdul Munaf, Naufal Wasim Ukasha son of Basil Ahmad, Salim son of Muhammad Saleem, Suhail son of Muhammad Aslam, Zayyan son of Muhammad Haja Mohideen, Akshar Ali son of Ahmad Aslam, Hashim son of Muhammad Amir Ali, Imran son of Haja Mohideen, Arshad son of Syed Ibrahim, Ijaz son of Nizamuddin, Ajeem son of Muhammad Ali, Ishaq son of Syed Ibrahim.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குழந்தைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் ஹதீஸ் மனனம் ஒப்பித்து காண்பிப்பதற்காக Tazeem son of Haja Mohideen, Irfan son of Haja Mohideen ஆகிய மாணவர்களை அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் நம்பர் ஒன்று, இறையியல் அத்தீனி இஸ்லாம், தீன் எளிதானது. ஹதீஸ் நம்பர் இரண்டு, வணக்கவியல் அஸ்ஸாவுல் ஜன்னத்தி அஸ்ஸலா, சொர்க்கத்தின் திரைகள் தொழுதல். ஹதீஸ் நம்பர் மூன்று, வணிகவியல் மன்னஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மில் பக்கம் வரவில்லை. ஹதீஸ் நம்பர் நாலு, வாழ்வியல் அஸ்ஸலாமுல் கபலுல் கலாமி, பேசுமுன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் நம்பர் ஐந்து, பண்பியல் அலைக்கும் பிஸ்ஸிதுகி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். ஹதீஸ் நம்பர் ஆறு, இறையியல் இன்னமல் அஅமாலுல் பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. ஹதீஸ் நம்பர் ஏழு, வணக்கவியல். அத்துஹுரு சத்ருல் ஈமான். தூய்மை ஈமான் ஒரு பகுதியாகும். ஹதீஸ் நம்பர் எட்டு, வணிகவியல். மனின் தஹவ மின் பசன் ஃபலைஸ மின்னா. எவர் ஒரு பொருளை அதர்
சார்ந்தவர் அல்ல.
ஹதீஸ் நம்பர் ஒன்பது, வாழ்வியல். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மத. சொர்க்கம் தாயார் பாதங்கள் கீழ் உள்ளது. ஹதீஸ் நம்பர் பத்து, பண்பியல். இஜ்தனிபுல் கஸப. கோபத்தை தவிர்த்து விடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குழந்தைகளை கபூல் செய்வானாக. இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மென்மேலும் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் இந்த இடைவேளை தருணத்துல இரண்டாம் வகுப்பு மாணவர் தாஹா கீதம் வாசிப்பதற்காக அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ரசூலே யா ஹபீபே யா ரசூலல்லாஹ், யா ரசூலே யா ஹபீபே யா ரசூலல்லாஹ், என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே, உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுவோம். தொழுவில் இறக்கும் நிலையினிலே உன் மீது சலாம் சொன்னேன். கண் முன்பே உம்மை காணும் போது தன்னிலை மறந்து நான் இருப்பேன். இறைவாணி கண்ணு ரசித்தாரே நபியின் அழகே அரிசினிலே கண்ட மகிழ்வே தருவாயே. பாவி எங்கள் கண்களிலே சொர்க்கமே சொக்கி போகும் நபியின் அழகிலே. இத்தனை காலம் தவிர்த்த தவிப்பே அழுதே கழிப்பே, இத்தனை காலம் தவிர்த்த தவிப்பே அழுதே கழிப்பேனோ. நபியே அங்கு காணும் பாக்கிய மொத முறையாவது பெறுவேனா? இல்லை என் நபியை கண்டால் கண்கள் சுத்தமாகிருமா? எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரிலே யாழ உயர் யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களின் கொள்கை மசாயில் தொழுகைக்கு சம்பந்தமான அதிமுக்கியமான விஷயங்களை, எந்தெந்த விஷயங்களை எல்லாம் தவறவிட்டால் தொழுகை சிஹத் இல்லாமல் சரியில்லாமல் ஆகிவிடுமோ, தொழுகையில் குறைவு ஏற்படுமோ, தொழுகை கூடாமல் ஆகிவிடுமோ, அப்படிப்பட்ட அதிமுக்கியமான காரியங்களை நமக்கு முன்னால் சொல்லி காட்டுவதற்காக வேண்டி ஃபயாஸ் சன் ஆஃப் முகமது நசீர் அவர்களை அழைக்கின்றேன். ஒழுவுடைய குரல்களை சொல்லி காண்பிப்பது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலூவின் பண்புகள் ஆறு. ஒன்று, முகம் கழுவும் போது கடமையான உலு என நிய்யத்து வைப்பது. இரண்டு, நெற்றியின் உரோமத்திலிருந்து தாடை குழி வரை மறு மற்றும் ஒரு காலில் சோனையிலிருந்து மறுகால் சோனை வரை முகம் முழுவதும் கழுவுவது. மூன்று, இரு கைகளையும் முழங்கை மொழி வரை கழுவுவது. நான்கு, தலையில் சிறிதளவு மசாஜ் செய்வது. ஐந்து, கால்கள் இரு கால்களையும் கரண்டை வரை கழுவுவது. ஆறு, இது வரிசைப்படி ஒழு செய்வது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். வாயால் சொன்னது மட்டுமல்ல, செயல்முறையில் ஒரு உறுப்பை கழுகும் பொழுது எந்தெந்த இடங்களை எல்லாம் கவனித்து கழுக வேண்டும் என்பதை செயல்முறையாக செய்து காமித்திருக்கின்றார். அல்லாஹ் அந்த குழந்தையினுடைய மாணவருடைய ஆர்வத்தையும் அவருடைய தீனுடைய விஷயங்களையும் அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. அடுத்ததாக தொழுகனுடைய ஷரத்துக்கள், நிபந்தனைகளை சொல்லுவதற்காக ஜாசிர் சன்னாப் ஜாஃபர் சாதிக் மாணவரை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் நிமிடங்கள் ஏழு. ஒன்று, உடல் சுத்தமாக இருப்பது. இரண்டு, உடல் சுத்தமாக இருப்பது. மூன்று, தொழுகை இடம் சுத்தமாக இருப்பது. நாலு, மானத்தை மறைப்பது. ஐந்து, தொழுகைக்கான நேரமாக இருப்பது. ஆறு, உணவிடம் இருப்பது. ஏழு, கிப்லா திசையை முன்னோக்குவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாணவரையும் கபூல் செய்வானாக. அடுத்ததாக தொழுகையினுடைய ஃபர்லுகள். ஒரு மனிதர் தொழுகை தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரை எத்தனை கட்டாய கடமைகள் இருக்கின்றது, எதை எதையெல்லாம் தவறவிட்டால் தொழுகை முறிந்துவிடும் என்ற அடிப்படையில் தொழுகையில் கவனிக்க வேண்டிய அதிமுக்கியமான தொழுகையினுடைய பருந்துகளை சொல்வதற்கு பாபி சன்னாப் ஹாஜா முஹைதீன் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் பருகள் பதினாலு. ஒன்று, நியத் செய்தல். இரண்டு, தக்பீர் தஹ்ரீமா அல்லாஹு அக்பர் கூறுவது. மூன்று, நேராக நிலை நிற்றல். நான்கு, ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூரா ஓதுவது. ஐந்து, ருக்கோ செய்தல். ஆறு, ருக்கோவிலிருந்து எழுந்து நேராக நிமிர்ந்து நிற்றல்.
எட்டு இரு இரு சஜிதா செய்வது.
இரண்டு.
ஒன்பது சிறு சிறு இருப்பு, அதாவது சஜிதாக்கள் மத்தியில் அமர்வது. ஒன்பது ருக்கு சிறுநிலை சஜிதா சிறு ஆகியவற்றின் சிலையினால் தாமதிப்பு. பத்து கடைசி இருப்பில் அத்தகைய தொழுகை இறுதியில் உட்காருவது. பதினொன்று கடைசி இருப்பில் அத்தஹியாத்து ஓதுவது. பதிமூ பன்னெண்டு கடைசி இருப்பில் அத்தஹியாத்து பிறகு ஸலவாத்து ஓதுவது. பதிமூணு முதல் சலாம் கொடுத்தல். பதினாலு அனைத்து பணிகளையும் தொடர்புடையாக செய்தல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாணவரை அல்லாஹ் கபூல் செய்வானாக. தொழுகையினுடைய பதினாலு பருதுகள் தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரை இந்த பருதுகளை ஏதாவது ஒன்று தவறி விடுமையானால் அந்த ரக்காத்து கூடாது. அந்த ரக்காத்து கூடாட்டியும் அதை திரும்பி அந்த ரக்காத்தை தொழுக வேண்டும். அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் தொழுகையினுடைய ஷரத்துக்கள் நிபந்தனைகளை சொல்லுவதற்கு மீண்டும் நவாஸ் சன்னாப் முத்துமரத்தான் என்ற மாணவரை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்று உடல் சுத்தமாக இருப்பது. இரண்டு உடல் சுத்தமாக இருப்பது. மூணு தொழுகை இடம் சுத்தமாக இருப்பது. நாலு மானத்தை மறைப்பது. ஐந்து தொழுகைக்கான நேரமாக இருப்பது. ஆறு ஒழுவுடன் இருப்பது. ஏழு கிப்லா திசையை முன்னோக்குவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாணவரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலும் மார்க்க விஷயங்களில் ஆர்வத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுப்பானாக. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்கள்ல இஸ்லாமிய பயிற்சியில் கேள்வி கணக்கு, அதாவது கேள்வி கேட்டு பதில் சொல்லுவதற்காக வேண்டி மாணவர் ஆசில் சன்னாப் ஜாகிர் ஹுசைன், மாணவர் பாயிஸ் சன்னாப் அகமது இப்ராஹிம் இரு மாணவர்களையும் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது? திருக்குர்ஆனில் இருபத்தி மூணு ஆண்டுகள் இறங்கியது. திருக்குர்ஆனில் எத்தனை பாகங்கள் உள்ளன? திருக்குர்ஆனில் முப்பது பாகங்கள் உள்ளன. திருக்குர்ஆனில் எத்தனை சூறாக்கள் உள்ளன? திருக்குர்ஆனில் நூற்றி பதினாறு சூறாக்கள் உள்ளன. சொர்க்கத்தின் பாதுகாப்பின் பெயர் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நரகத்தின் பாதுகாப்பின் பெயர் என்ன? மாலிக் அலைஹிஸ்ஸலாம். அபுல் பஷர் என்று எந்த நபிக்கு சொல்லப்படும்? அல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லப்படும். அல்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அழைப்பு கொடுத்தார்கள். அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்துக்கு என்ன தண்டனை இறக்கப்பட்டது? வெள்ளத்தில் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திலிருந்து தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடம் கட்டளையிலிருந்து ஒரு கப்பலை தயார் செய்தார்கள். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பல் எந்த மலை மீது நின்றன? ஜூதி மலையின் மீது நின்றது. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? அல்லாஹ்விடம் நபியார் அவர்கள். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே வளர்ந்தார்கள்? ஃபிரௌனுடைய அரண்மனையில் வளர்ந்தார்கள். ஃபிரௌன் என்பவன் யார்? நாட்டின் அறிந்தமான மன்னன் அவன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்ட பெயர் என்ன? அவர்களின் பட்ட பெயர் கலிமுல்லா. கலிமுல்லா என்ற பட்ட பெயர் ஏன் ஏற்பட்டது? அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பேசினால் அதனால் பட்ட பெயர் ஏற்பட்டது. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மலை மீது அல்லாஹ்விடம் பேசினார்? தூர்சினா மலை மீது அல்லாஹ்விடம் பேசினார். அல்லாஹ் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சமுதாயத்திற்கு நபியாக அனுப்பினார்? பனு இஸ்ராயல் ஃபிரௌன் அவர்களுடைய கூட்டத்திற்கு நபியாக அனுப்பினான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரர் பெயர் என்ன? அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். ஹிஜ்ரி வருடம் எப்போது ஆரம்பித்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததிலிருந்து ஹிஜ்ரி ஆரம்பமானது. மக்கா முகர்ரமா எப்போது வெற்றி அடைந்தது? மக்கா முகர்ரமா ஹிஜ்ரி எட்டில் வெற்றி கொள்ளப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய வீட்டில் வஃபாத்தாகிவிட்டார்கள்? ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் வீட்டில் ஹஜ்ரத் குலஃபாயே ராஷிதீன் என சொல்லப்படுவது யார்? அல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், அல்ல உமர் ரலியல்லாஹு அவர்கள், அல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அல்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹாபாக்களில் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அமீருல் முஃமினீன் முதன் முதலாக யாருக்கு கூறப்படுகிறது? அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறப்பட்டது. கல்வியின் தலைவாசல் என்று எந்த சஹாபிக்கு சொல்லப்படும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
கல்வியின் தலைவாசல் தலைவாசல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அதிகமான கேள்விகளையும் பதில்களையும் மனனமிட்டு ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து கேள்விகளை மனனமிட்டு அதற்குரிய பதில்களையும் மனநமிட்ட மக்கள் முன்னால் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குழந்தைகளுடைய மனன சக்தி, மன ஆற்றலையும் அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. மார்க்கத்தினுடைய ஆர்வத்தையும் அந்த குழந்தைகளுக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி அல்லாஹ் இம்மை மறுமையினுடைய வெற்றிக்கு அல்லாஹ் அதை காரணமாக ஆக்குவானாக. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் இஸ்லாமிய பயிற்சியில் கேள்வி பதில் என்ற அடிப்படையில் Fahid son of Haja Mohideen, Fayaz son of Mohammed Naseer.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி:
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கோத்திரத்தில் சேர்ந்தவர்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபகத்தின் மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய கோத்திர குறைஷ் கூட்டத்தார் குறைஷ் கூட்டத்தாருக்கு கோத்திரத்தை சார்ந்தவர்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் தாயாரின் தந்தை பெயர் என்ன?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயாரின் தந்தை பெயர் வஹப் இப்னு அப்துல் முனாஃப்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் தாய் பெயர் என்ன?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயாரின் தாய் பெயர் பர்ரா.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் தந்தை எப்போது வஃபாத்தானார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே வஃபாத்தாகிவிட்டார்கள்.
நமது நபி நமது நபி நமது நபி அவர்களின் தாயார் எப்போது வஃபாத்தானார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாவது வயதில் தாயார் வஃபாத்தாகிவிட்டார்கள்.
தாயார் தாயார் வஃபாத்தானதற்கு பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய யாரிடம் வளர்ந்தார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு தாயாரின் வஃபாத்தான பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாத்தாவாகிய அப்துல் முத்தலிபிடம் வளர்ந்தார்கள்.
நமது நபி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் தந்தை எப்போது வஃபாத்தானார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையின் தந்தை எட்டாவது வயதில் வஃபாத்தாகிவிட்டார்கள்.
தந்தையின் தந்தை வஃபாத்தானதற்கு பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடம் வளர்ந்தார்கள்?
தந்தையின் தந்தை வஃபாத்தான பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் அபு அபுதாலிபிடம் வளர்ந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குழந்தைகளையும் உடைய முயற்சிகளை கபூல் செய்வானாக. அல்லாஹ் மென்மேலும் மார்க்க விஷயங்களை தெளிவாக விளங்கி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.